Hi, welcome to Kanyakumari Galatta. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி தயிர் தான் பார்க்க போகிறோம். என்னடா புதுசாக இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? ரொம்பவே ஈஸி. இது மட்டுமே லஞ்சு கூட போதும், ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் ரொம்ப கட்டியான தயிர் வந்து எடுத்துக்கலாம். குவான்டிட்டி உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம தேவையான அளவு தயிர் எடுத்தாச்சு. இனி வந்து இதை நல்லா பீட்டர் வச்சு இல்லைன்னா விஸ்க் வச்சு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி இந்த கட்டியெல்லாம் வந்து ரிமூவ் ஆகிற மாதிரி நம்ம கலக்கி விட்டுறலாம். ஓகே, தயிர் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி தயிரை வந்து நல்லா பீட் பண்ணி விட்டுருங்க. இனி நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டவ்வில் ஒரு ஃப்ரை பேன் வச்சிடலாம். ஃப்ரை பேன் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். இந்த எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இஞ்சியை வந்து தோல் சீவி சின்ன சின்னதாக நறுக்கி நம்ம இதில் வதக்க போகிறோம். அதுக்கு நம்ம நேரமே வந்து இஞ்சியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி ரெடியாக வச்சுருக்கணும். இப்போது எண்ணெய் சூடானதும் நான் வந்து அந்த இஞ்சி அவ்வளோத்தையும் சேர்க்குறேன். நம்ம எடுத்திருக்க தயிருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் காரம் கூடுதலாக வேணும்னா நமக்கு கொஞ்சம் கூடுதலாக இஞ்சி சேர்த்துக்கிடலாம். நான் வந்து ஒரு 1/4 கப் இஞ்சி தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம இஞ்சி வந்து சதைச்சி சேர்க்கும்போது நல்லா இருக்காது, அதனால சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுறலாம். இஞ்சியுடைய பச்சை வாசனை போய் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த மாதிரி ஃப்ரை ஆகும்போது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அதில் கலர் வந்து சேஞ்ச் ஆகிறது. இஞ்சி வந்து நல்லா சூடாகும்போது தான் அதோடைய பச்சை வாசனையும் போய் நமக்கு நல்லா ஃப்ரை ஆகி கிடைக்கும். இப்போது நமக்கு பாருங்கள், இஞ்சி வந்து நல்லா ரெடி ஆயிருச்சு. பச்சை வாசனை எல்லாம் முழுசாக போயிருச்சு. இந்த அளவுக்கு ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது, நல்லா கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். அடுத்தது வந்து நான் அதே ஃப்ரை பேனில் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்குறேன். இது வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு தான் நம்ம எண்ணெய் சேர்க்குறோம். அப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம கடுகு வெடிக்க விட்டுறலாம். எப்போவுமே தாளிக்கும் போது கடுகு வந்து நல்லா வெடிக்கிறது வரை நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இனி வந்து காஞ்ச மிளகாய் நான் ஒரே ஒரு பீஸ் வந்து ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படுறவங்க, அதாவது காரம் கூடுதலாக இருக்கட்டும்னு சொல்கிறவங்க கூடுதல் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வெங்காயம் வந்து நான் ஒரு முழு வெங்காயத்தில் வந்து பாதி தான் நறுக்கி குட்டி குட்டியாக நறுக்கி நான் சேர்த்துருக்கேன்.
இப்போ இதுவும் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் எண்ணெயில் ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்போதே நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் வந்து சேர்க்குறேன். வெந்தயம் வந்து நம்ம சேர்க்கும்போது நல்ல மணமாக இருக்கும். அதே நேரம் நம்ம வந்து இந்த இஞ்சி தயிர் வந்து ரைஸில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது கொஞ்சம் கடுகடுன்னு இருக்கும். அது பிடிக்காதவங்க வந்து இந்த ஆப்ஷனை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். எனக்கு வந்து அது பிடிச்சிருந்தது, அதனால் நான் வந்து வெந்தயம் வந்து சேர்க்குறேன். அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் மல்லி இலைகளும் வந்து நான் இதில் ஆட் பண்ணி இந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ நமக்கு தாளிப்பு ரெடி ஆயிருச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இனி நம்ம தயிர் வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து நம்ம வதக்கின இஞ்சியை வந்து சேர்க்க போகிறோம். இப்போ தயிர் கூட இஞ்சியை வந்து சேர்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம தாளித்து வச்சுருந்ததையும் அப்படியே இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போது அதையும் நம்ம சேர்த்தாச்சு. இனி இது எல்லாத்தையுமே நல்லா தயிர் கூட நம்ம மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது இஞ்சி வந்து தயிரில் ஆட் ஆகும்போது ரொம்பவே நம்ம சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். இப்போது நல்லா மிக்ஸ் ஆகிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு நம்ம இதிலே சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நல்லா திரும்பவும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.